அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே.
நடிகை kushboo தொடர்ந்து பல ஆண்டுகளாக நடிகையாகவும் தயாரிப்பாளராகவும் கோலிவுட்டில் மாஸ் காட்டி வருபவர். தன்னுடைய படங்களை இயக்கிய சுந்தர்சியை காதலித்து திருமணம் செய்து கொண்ட இவருக்கு அவந்திகா மற்றும் அனந்திதா என்ற இரு மகள்கள் உள்ள நிலையில இதில் அவந்திகா நடிகையாக உள்ளதாகவும் அவருக்கு நடிப்பு பயிற்சி கொடுத்து வருவதாகவும் kushboo தனது பேட்டியொன்றில் கூறியிருந்தார். இன்ஸ்டாகிராமில் தொடர்ந்து ஆக்டிவாக செயற்பட்டு வரும் kushboo தன்னுடைய குடும்ப நிகழ்வுகள், தயாரிக்கும் படங்கள், அரசியல் நிகழ்வுகள் உள்ளிட்ட பலவற்றையும் தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றார்.
ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே.
அந்த வகையில் தன்னுடைய மகள் குறித்தும் குஷ்புவின் புதிய பதிவுகள் ஏராளமாக ரசிகர்களை கவர்ந்துள்ளது. நடிகை kushboo பல ஆண்டுகளை கடந்து தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாகவும் கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும் நடித்து வருகின்றார். தற்போது குஷ்புவை திரையில் பார்ப்பதற்கு ரசிகர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். ரஜினியுடன் அவர் நடித்திருந்த அண்ணாத்த திரைப்படத்தில் சில காட்சிகள் மட்டுமே அவர் நடித்திருந்த போதிலும் மீனாவுடன் இணைந்து kushboo நடித்திருந்த காட்சிகள் ரசிகர்களை மிக பெரிய அளவில் கவர்ந்திருந்தன. இந்நிலையில் நடிகர் சுந்தர்சியை திருமணம் செய்து கொண்டு தயாரிப்பாளராகவும் தொடர்ந்து அடுத்தடுத்த வெற்றி படங்களையும் கொடுத்து வருகின்றார் kushboo. தனது சொந்த தயாரிப்பில் சுந்தர்சி நடித்து இயக்கியிருந்த அரண்மனை ஃபோர் படத்தை தயாரித்திருந்தார் kushboo. இப்படி இவரை பற்றி நிறைய விடயங்களை வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு குஷ்புவை விரும்பாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். இன்றைய தினம் அவர் பிறந்த நாளை கொண்டாடுகின்றாராம். அவருக்கு Murasu TV சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே.